நாடாளுமன்ற கூட்டத்தொடர் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தைச் சேர்ந்த விஷயங்கள்தான் அதிக அளவில் பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. இவை அனைத்திற்கும் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. எந்தவித நீண்ட சந்திப்புகள் எதுவும் இல்லாமல் நேரடியாக edapatipalanisamy மற்றும் amitsha சந்திப்பு அரங்கேறி கூட்டணி முடிவானது. தமிழக பாஜக தலைமை மாற்றப்பட்டு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த சூழலில்தான் தமிழகத்தில் அமைந்துள்ள அதிமுக கூட்டணி குறித்து சமீபத்தில் தனியார் ஏஜென்சி மூலம் பாஜக ரகசிய சர்வே எடுத்தது. இந்த முறை எப்போதும் போல் இல்லாமல் நேரடியாக தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று உள்ளூர் நிறுவனங்களிடம் இணைந்து மகாராஷ்டிராவைச் சேர்ந்த நிறுவனம் சர்வே எடுத்தது. அதில் கிடைத்த தகவல்கள் பாஜக தலைமையிடம் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அதில் முக்கியமாக மூன்று விஷயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அதிமுகவிற்கு மிகவும் செல்வாக்கு கொண்ட பகுதிகளாக தென் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலம் இருந்தது. இதில் இந்த முறை கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற நிச்சயம் பாஜகவின் வாக்குகள் அதிமுகவிற்கு உதவும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு அதிமுக வாக்குகள் உதவியதை காட்டிலும் இந்த தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக வெற்றி பெற நிச்சயம் பாஜகவின் வாக்கு முக்கியம். தென் மாவட்டங்களில் வழக்கமாக அதிமுகவிற்கு செல்லும் வாக்குகள் கடந்த முறை திமுகவிற்கு சென்றது. அதிலும் குறிப்பாக டிடிவி தினகரன் தனித்து போட்டியிட்டது திமுகவிற்கு பெரும் சாதகமாக அமைந்தது. அப்போது ஓபிஎஸ் இபிஎஸ் தலைமையில் அதிமுக இருந்த காரணத்தால் தனி செல்வாக்கு கொண்ட O P S, Vaithilingam, R B Udhayakumar, Manojkumar, Sellur Raju போன்றவர்கள் வெற்றி பெற்றனர். ஆனால் இந்த முறை பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றோர் இல்லை என்றால் தென் மாவட்டங்களில் அதிமுக கூட்டணி தோல்வியடைய வாய்ப்புகள் அதிகம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை தவிர்த்து இந்த முறை பாஜக கொங்கு மண்டலம் மற்றும் கர்நாடகா ஆந்திராவை ஒட்டிய எல்லையோர சட்டமன்ற தொகுதிகளை கேட்டு பெறுவதே வெற்றிக்கான வாய்ப்பாக அமையும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா. இந்த சூழலில்தான் பாஜக டெல்லி தலைமை ஒரு முடிவிற்கு வந்திருக்கிறதா. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் இடங்களை தேர்வு செய்ய ஒரு குழு அமைக்க இருக்கிறதா. இவை மூலம் தமிழகத்தில் பாஜக இந்த முறை கொங்கு மண்டலத்தில் அதிக இடங்களிலும், குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடித்த சட்டமன்ற தொகுதிகளில் கவனம் செலுத்தவும் இருக்கிறதா. சமீபத்தில் பிரதமர் தமிழகம் வந்தபோது கூட்டணி கட்சி தலைவர்களுடன் தனிப்பட்ட சந்திப்பை தவிர்க்க இதுதான் முதல் காரணம் எனவும் குறிப்பிடுகின்றன டெல்லி வட்டாரங்கள். அடுத்த செய்தியில் முதல்வர் ஸ்டாலின் மீது கடும் அதிருப்தியடைந்த பெண் I P S அதிகாரி உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பிய கடிதம், அதில் இடம்பெற்ற மூன்று விஷயம் என்ன, இதனால் தமிழக அரசியலில் நடக்கும் மாற்றம் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் இப்போதே T N news twenty four சேனலை பின்பற்றிக் கொள்ளுங்கள்.